கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. கடந்த நாட்களிலே கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில செய்த அற்புதங்களையும் அதிசயமான கிரியைகளை சாட்சிகளாக சொல்லி தேவனை மகிமைப்படுத்தி கொண்டு வருகிறேன். இந்த சாட்சி கேட்ட அநேகர் மிகவும் பிரயோஜனமாய் இருப்பதாகவும், தங்களுடைய உள்ளத்தில ஆவியானவர் பேசினதாகவும், இருதயம் உடைக்கப்பட்டதாகவும் என்று சொல்லி சிலர் மெசேஜ் வழியாக என்னோட பகிர்ந்து கொண்டார்கள். ஒரு சிலரோ என்னை தொலைபேசியில் அழைத்து, எனக்கு மாத்திரம்தான் இந்த போராட்டங்களா என்று சொல்லி நான் நினைத்து கொண்டிருந்தேன். ஐயா, உங்கள் சாட்சியை கேட்கும் பொழுது, ஓ, அப்போ எல்லாருக்கும் இந்த போராட்டங்கள் இருக்கிறது, ஆனாலும் கர்த்தர் எனக்கு ஒரு புதிய பலனை கொடுத்து என்னை மறுபடியும் எழும்ப பண்ணினார் என்று நீங்கள் சொன்ன அந்த வார்த்தையானது எங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் ஒரு ஆறுதலையும் பலனையும் விசுவாசத்தையும் கொடுத்தது என்று சொல்லி அவர்கள் தொலைபேசியின் வழியாக என்னோட பகிர்ந்து கொண்டார்கள். மெய்யாகவே இந்த சாட்சிகள் அநேகருக்கு பிரயோஜனமாக இருப்பதினாலே என் தேவனுக்கு நான் மகிமையை செலுத்துகிறேன். இன்னொரு சாட்சியின் மூலமாய் இன்றைக்கு உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ரட்சிக்கப்பட்ட ஆரம்ப காலம் அது. அந்த நாட்களிலே கர்த்தருடைய ஊழியர் ஒருவர் டெரிக் பிரின்ஸ் அவர்கள் எழுதின புத்தகத்தை நான் வாசித்து கொண்டிருந்தேன். அந்த புத்தகத்திலே ரட்சிப்பின் அனுபவத்தை எப்படி பெற்றுக்கொள்ளுவது என்பதை குறித்து அவர் எழுதியிருந்தார். அதை வாசிக்கும் பொழுது அந்த வார்த்தைகள் என் உள்ளத்தை தொட்டது. உடனே இந்த ரட்சிப்பின் அனுபவத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி எனக்குள்ள ஒரு தாகம் உண்டானது. கால தாமதமின்றி உடனே அந்த இரவு தேவ சமூகத்திலே முழங்கால நின்று கர்த்தரை நோக்கி நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். அதாவது என் சிறு வயது முதல் என் நினைவுக்கு வந்த எல்லா பாவங்களையும் தேவ சமூகத்தில் அறிக்கையிட்டு மனம் கசந்து நான் ஜெபிக்க ஆரம்பித்தேன். சிறு வயது முதல் நினைவுக்கு வந்தது, நினைவுக்கு வராத பாவங்கள் கூட ஆண்டவரை நீங்கள் மன்னிக்கணும்ப்பா என்று சொல்லி என்னுடைய பாவங்களை குறித்து நான் மெய்யாகவே மனம் கசந்து தேவ சமூகத்தில் அறிக்கை செய்து அறிக்கை செய்து ஜெபிக்க ஆரம்பித்தேன். பாருங்க, அந்த இரவு தேவனுடைய மெல்லிய சத்தத்தை கேட்கும்படியான கிருபை அன்றைக்கு நான் பெற்றுக்கொண்டேன். தேவன் அந்த இரவிலே ரெண்டு வார்த்தைகளை என்னோட கூட கர்த்தர் பேசினார். முதலாவது வார்த்தை, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி நித்தியமான வாக்குத்தத்தம் தேவன் எனக்கு கொடுத்தார். இரண்டாவதாக ரட்சிப்பு என்கிற சத்தம் எனக்கு உண்டானது. இல்லை, லூக்கா 19ஆம் அதிகாரத்தில் நீங்கள் 1 முதல் 10 வசனங்களை வாசித்து பார்க்கும் பொழுது அங்கே சகேயு வீட்டுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செல்லுகிறார். அங்கே நடக்கிற சம்பவங்கள் உங்களுக்கு தெரியும். அங்கே சகேயு மனம் திரும்பின பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு உண்டானது, இவனும் ஆபிரகாமின் சந்ததியாய் இருக்கிறானே என்று சொல்லி கர்த்தர் சொல்லுவதை பார்க்க முடிகிறது. அதே போல அந்த இரவு என்னுடைய சிறு வயது முதல் நான் செய்த எல்லா பாவங்களையும் அறிக்கை செய்து அறிக்கை செய்து என்னுடைய பாவங்களை குறித்து நான் மெய்யாய் மனஸ்தாபப்பட்டு அழுது ஜெபித்த பொழுது என் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டேன். அன்றைக்கு தேவன் எனக்கு நித்தியமான வாக்குத்தத்தங்களை தேவன் கொடுத்தார். அது மாத்திரமல்ல, ரட்சிப்பு என்கிற அந்த சத்தம் எனக்கு உண்டானது. பிரியமானவர்களே, வாங்க இன்னைக்கு சொல்ல வர ஒரு முக்கியமான ஒரு சாட்சிக்குள்ளாய் உங்களை கொண்டு போக விரும்புகிறேன். இப்படியாக நான் தேவ சமூகத்திலே காத்திருந்து அநேக ஆவிக்குரிய அனுபவங்களையும் வெளிப்பாடுகளையும் நான் பெற்றுக்கொண்டு வளர்ந்து வருகிற காலம் அது. இப்பொழுது என்னுடைய வீட்டிலே நடந்த ஒரு சம்பவத்தை நான் உங்களோட பேசுகிறேன். நான் என்னுடைய பெட்ரூம், அந்த நாட்களில் என்னுடைய பெட்ரூம் தான் ஜப அறை. அது பெட்ரூம் அல்ல, ஜப அறையாகவே மாறிவிட்டது. அந்த ஜப அறையில் நான் படுத்து கொண்டிருக்கிறேன். ஹாலில் என்னுடைய வயதான தாயார் படுத்துக்கிட்டு இருக்காங்க. கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பகுதியில் என்னுடைய அண்ணன் மகன் அவர் வந்து படுத்துக்கிட்டு இருக்கார். அவர் வந்து சிபிஎம் சர்ச்சைக்கு போகிற ஒரு பிலீவர், நல்ல ஆவிக்குரிய ஜீவியத்தில் நல்ல ஒரு பலவானாக இருக்கிறார். நானும் ஆவிக்குரிய ஜீவியத்தில் ஒரு குழந்தையாக இருக்கிறேன். ஏன்னா ஆரம்ப காலம் அல்லவா, ஆகவே படுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு நாள் இரவு நான் படுத்துக்கிட்டு இருக்க அந்த பெட்ரூம்குள்ள முதலை போன்ற தோற்றம், அதாவது முதலை போல ஒரு உருவம் நடந்து வருகிறது. அதாவது முதலை எப்படி நடந்து வரும் அது போல ஒரு பொல்லாத ஒரு ஆவி வந்து கீழே அது வந்து நகர்ந்து கொண்டே என்னுடைய பெட்ரூமுக்கு வருது. அப்போ என் ஆவியில ஒரு உணர்வு உண்டானது. என்னுடைய சரீரத்தில் ஒரு சிலிர்ப்பும் ஆவியில ஒரு உணர்வு உண்டானது. ஏதோ ஒரு பொல்லாத ஆவி என்னை நோக்கி வருகிறது என்று சொல்லி நான் ஆவியில உணர்ந்துட்டேன். அப்பொழுதுதான் இந்த ஆவிக்குரிய அனுபவத்துக்குள்ளாக நான் வளர ஆரம்பித்திருக்கிறேன். ஒரு பொல்லாத ஆவி வந்து என்னுடைய அறைக்குள் வருவதை நான் ஆவியில உணர்ந்து விட்டேன். சரீரமும் சிலிர்த்து போனது. படுத்துக்கிட்டே இருக்கேன். அது அந்த உருவம் முதலை போல கீழே படுத்துக்கிட்டு அப்படியே படிப்படியாக என்னுடைய காலிலிருந்து மேலே ஏற ஆரம்பிச்சது. மேலே ஏறி நேராக என்னுடைய மேலே படுத்து கொண்டது.
இப்பொழுது எனக்கு வந்து ஒரு பயங்கர ஒரு ஆவிக்குரிய போராட்டம். கத்துறேன், கத்த முடியல, என்னுடைய வாய் திறக்க முடியல, கை கால் அசைக்க முடியல, அப்படியே ஒரு ஸ்டெபனாக வந்து நான் அப்படியே இருக்கிறேன். அப்போது இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம் என்று சொல்லி நான் ஆவியோட கூட போராடுறேன். இயேசுவின் ரத்தத்தை அது மேலே தெளிக்கணும்னு சொல்லி ஒரு ஆவியில் என்ன பண்ணுற போராடி நான் அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்கிறேன். இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம் என்று சொல்கிறேன். ஆனாலும் கூட அந்த ஆவி சட்டை பண்ணலை. அப்போதான் எனக்கு தேவன் என்னோட பண்ணின அந்த வாக்குத்தத்தத்தை நான் நினைவு கூர்ந்தேன். இப்பொழுது நான் அந்த பிசாசோட போராடுவதை தவிர்த்து விட்டு இப்போ நான் பரலோகத்தில் இருக்கிற தேவனோட நான் பேச ஆரம்பிச்சிட்டேன். ஆண்டவரே, நீர் எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறீங்களப்பா, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று நீர் நித்திய வாக்குத்தத்தம் பண்ணினீங்களே என்று சொல்லி அந்த வாக்குத்தத்தத்தை நான் நினைத்தருளும் என்று சொல்லுகிற பொழுது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமத்தினால உங்களோட பேசுகிறேன். தேவன் சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தை நான் நினைத்தருளும். ஆண்டவரை, நீர் என்னோட வாக்கு பண்ணிருக்கிறீங்களப்பா, உம்முடைய வாக்குத்தத்தத்தை நினைத்தருளும் என்று சொன்ன மாத்திரத்திலே வானத்திலிருந்து ஒரு தேவ வல்லமை அக்கினியாக இறங்கி வந்தது. அல்லேலூயா. பாருங்க, ஒரு வல்லமை கடந்து வந்து அந்த ஆவி மேல பட்ட உடனே அந்த பொல்லாத ஆவியானது சுட்டெரிக்கப்பட்ட சாம்பலாக அப்படியே பரவி போனது. அல்லேலூயா. முற்றிலுமாய் அந்த ஆவி அழிக்கப்பட்டது. அழிக்கப்பட்டு ஒரு தூசியை போல அப்படியே பரவி போகுது. அந்த ஆவி முழுவதுமாய் சுட்டெரிக்கப்பட்டது, முழுவதுமாய் சாம்பலாக்கப்பட்டது, முழுவதுமாய் அழிக்கப்பட்டது. பிறகு கொஞ்ச நேரம் என்னுடைய சரீரத்துல அந்த தேவ வல்லமையுடைய அக்கினி எனக்குள்ள அப்படியே நான் உணர்ந்தேன். ஒரு மாதிரிய உடம்பெல்லாம் ஒரு தக தக தகன்னு ஒரு அக்கினி வல்லமையினால நிரப்பப்பட்டிருந்தேன். தேவன் அன்றைக்கு எனக்காக யுத்தம் பண்ணினார். ஹல்லேலூயா. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். எனக்காய் கர்த்தர் இறங்கினார், தம்முடைய வல்லமையை அனுப்பினார், அக்கினியாய் இறங்கி வந்தது. அந்த பொல்லாத அசுத்த ஆவியை அவர் சுட்டெரித்தார், சாம்பலாக்கினார், அழித்து போட்டார். எனக்காய் என் தேவன் இறங்கினார், யுத்தம் பண்ணினார் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் எனக்குள்ள வந்தது. மறுநாள் காலையில என் அண்ணன் மகனை கூப்பிட்டு நான் இதை ஷேர் பண்றேன். எங்க அண்ணன் மகன் பேர் வந்து மகேஷ். மகேஷ், ஒரு சம்பவம் நைட்டு நடந்துச்சு அப்படின்னு. என்ன சித்தப்பா சொல்லுங்க அப்படின்னு அந்த மகன் சொன்னான். இல்லை, நைட்டு ஒரு அர்த்த ராத்திரி இருக்கும், ஒரு மணி 1 2 இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த நேரத்தில் ஒரு பொல்லாத ஆவி வந்து ஒரு முதலை போல் அப்படியே படுத்துக்கிட்டே வந்து என் மேலே ஏறிச்சு அப்படின்னு சொன்னேன். உடனே என் அண்ணன் மகன் சொல்கிறான், அது அங்கேயே வந்துச்சு அப்படின்னு சொன்னாப்புல. என்னது, அங்கே வந்துச்சா, என்னப்பா சொல்கிற அப்படின்னு கேட்டேன். அப்போ என் அண்ணன் மகன் சொன்னாப்புல, அது முதல் முறையாக அது என்னிடத்துல தான் போராடும்படியே வந்தது. அதாவது பயங்கரமான, அதாவது கோரமான பயங்கரமான தோற்றத்தோடு உருவத்தோடு கூட அந்த ஆவி என்னோட போராடினது. நான் இயேசுவின் நாமத்தினால அதை நான் உடைக்கிறேன், இயேசுவின் நாமத்தினால அதை நான் உடைத்து நான் ஜெபிக்கிறேன். அது உடைந்து அப்படியே சதறி கீழே போகுது, மறுபடியுமா சேர்ந்து மறுபடியுமாய் வருது. நான் மறுபடியும் இயேசுவின் நாமத்துல உடைக்கிறேன், மறுபடியும் சிதறி போகிறது, மறுபடியுமாய் கூடி மறுபடியும் வந்துச்சு. நான் மறுபடியும் இயேசுவின் நாமத்துல உடைச்சேன். இப்படி இயேசுவின் நாமத்துல ஆவியை நான் என்ன பண்ணேன், உடைத்து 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 நான் ஜெபிச்சுக்கிட்டே இருந்தேன். இப்பொழுதோ அந்த ஆவி தன்னுடைய அந்த முழு பலத்தை இழந்து அப்படி என்ன பண்ணுச்சு, கீழே விழுந்து கிடந்துச்சு. இனி கடந்து போயிடுச்சுன்னு நான் நினச்சேன். ஆனால் பார்த்தா பக்கத்தில் இருக்கிற உங்கள் ரூமுக்கு வந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொன்னாப்புல. அப்போ தான் நினச்சேன், அது முடியாமல் தான் என் ரூமுக்கு வந்துருக்குது, பக்கத்தில் ஒரு டம்மி பீஸு படுத்துட்டு இருக்கு, அங்கேயாவது போகலாம்னு சொல்லி வந்திருக்கும் போது தெரியுது. ஆனால் இந்த டம்மி பீஸுக்காக கர்த்தர் இறங்கினார். ஹல்லேலூயா! கர்த்தர் எனக்காக யுத்தம் பண்ணினார். தேவன் எனக்காய் தம்முடைய வல்லமை அனுப்பினார். நான் சொன்னேன், எப்பா நீ எவ்வளவோ போராடின, எவ்வளோ உடைச்சி உடைச்சி பார்த்த, ஆனால் அது என்னிடத்துல வந்த பிறகுதான் அது முற்றிலுமாய் அழிக்கப்பட்டது, சாம்பலாய் போனது. ஹல்லேலூயா! கர்த்தர் இறங்கினார், பெரிய யுத்தம் பண்ணினார். பிரியமானவர்களே, நான் எதுக்காக இந்த சாட்சி சொல்ல வரேன்னா, ஆண்டவர் வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவர். சங்கீதம் 138:2 வாசிக்கிறோம், உமது சகல பிரஸ்தாபத்தை பார்க்கிலும் உமது வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தியிருக்கிறீர் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்களோட வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர். அவர் ஒருபோதும் தம்முடைய வாக்குத்தத்தத்தை அவர் மறக்கிற தேவன் அல்ல. ஆகவேதான் ஆபிரகாம் ரோமர் 4:21 வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவரானார். ஆம் பிரியமானவர்களே, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை ஆபிரகாம் முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தின பொழுது தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்றினார். இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கூட தேவன் வாக்குத்தத்தங்களை கொடுத்திருப்பார். ஆபத்து நிறைந்த ஒரு சூழ்நிலையில, இல்லை நெருக்கமான காலங்களில, எல்லாம் முடிந்தது என்று நீங்க நினைக்கிற வேளையில கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நினைத்தருளுங்கள். அந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் முழு நிச்சயமாய் நம்புங்கள், அறிக்கை பண்ணுங்கள்.
நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அதிலிருந்து உங்களை தப்புவிக்கவும் விடுவிக்கவும் இன்றைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் ஜீவன் உள்ளவராய் இருக்கிறார். வாக்கு பண்ணினவர் உண்மையுள்ளவர். அவர் ஒருபோதும் அவர் உங்களை மறக்க மாட்டார். ஒருபோதும் அவர் உங்களை கைவிட மாட்டார். அது எதுவாக இருந்தாலும் சரி, பிசாசாக இருந்தாலும் சரி, இல்லை உலகமாக இருந்தாலும் சரி, இல்லை மாம்சமாக இருந்தாலும் சரி, இல்லை சத்துருக்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு விரோதமாய் சத்துருக்கள் வெள்ளம் போல எழும்பினாலும் வாக்கு பண்ணின கர்த்தர் அவர் உங்களுக்கு துணை நிற்கிறபடினாலே நிச்சயமாய் ஜெயம் நம்முடையது, ஜெயம் உங்களுடையது. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. God bless you.